வேதிகா ரிப்போர்ட் சேனலூடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் ஒரு துயரமான காணொளியோடு உங்களோடு இணைந்திருக்கிறோம். எங்களுடைய வேதிகா ரிப்போர்ட் சேனலுக்கு புதிதாக யாராவது வருகின்றவர்கள் இருந்தால் முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் இதற்கு பிறகு பதிவிடும் ஒவ்வொரு காணொளியும் முக்கியமான விடயங்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் கால்பந்து விளையாடி கொண்டிருந்த ஒரு இளைஞர் கோல்கம்பம் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார் என்ற ஒரு சோகமான செய்தி எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் மாலை நண்பர்களுடன் வழக்கம் போன்று கால்பந்து விளையாடி கொண்டிருந்த வேளை எதிர்பாராத விதமாக கோல்கம்பம் இந்த இளைஞன் மீது சரிந்து விழுந்ததில் காயமடைந்த இளைஞன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்திருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டு மைதானத்தில் தான் நடைபெற்றிருக்கிறது. யாழ்ப்பாண மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர் பகுதியில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கால்பந்து ரசிகர்களையும் இந்த சம்பவம் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தில் 29 வயதுடைய யுவராஜ் செபஸ்தியாம்பிள்ளை என்ற விளையாட்டு வீரனே உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக நாவாந்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மிகவும் ஒரு துயரமான ஒரு மரணம், சற்றும் எதிர்பார்க்க முடியாத ஒரு இழப்பு. வழக்கம் போன்று நண்பர்களுடன் மாலை நேரம் என்று சொன்னால் அனைவரும் விளையாடச் செல்வது, மைதானத்திற்கு விளையாடச் செல்வது வழக்கம். ஏனென்று சொன்னால் காலை மதியங்களில் தங்களுடைய கடமைகளை புரிந்துவிட்டு அந்த ஓய்வெடுக்கும் மாலை நேரத்தில் இந்த இளைஞர்கள் தங்களுடைய விளையாட்டு நடவடிக்கைகளை மைதானத்திற்கு சென்று மேற்கொள்வது வழக்கம். இவ்வாறுதான் இந்த இளைஞனும் நேற்று மாலை நண்பர்களுடன் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் மைதானத்தில் கால்பந்து விளையாடி கொண்டிருந்த வேளை எதிர்பாராத விதமாக இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. படுகாயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இது பெரும் சோகத்தை கால்பந்து ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள் ஒரு பந்து ஒரு வீரரை தாக்கி மரணிப்பது அல்லது இவ்வாறு ஒரு கோல் கம்பம் ஒரு விளையாட்டு வீரன் மீது சரிந்து விழுந்து மரணிப்பது என்பது யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், யாராலுமே நம்ப முடியாது. ஆனால் இவ்வாறான சம்பவங்கள் தான் அண்மை காலமாக இந்த விளையாட்டு ரசிகர்கள், விளையாட்டு வீரர்கள் மத்தியில் இடம்பெற்று வருகிறது. கிரிக்கெட் என்றாலும் சரி பந்து பட்டு மரணிப்பது, உதைபந்தாட்டம் என்றாலும் சரி பந்து பட்டு மரணிப்பது, இவ்வாறான சம்பவங்கள் தினம் தினம் நாட்டில் அல்லது உலகத்தில் நடப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. விளையாட்டு வீரர்கள் தயவு செய்து இந்த நீங்கள் விளையாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது இவ்வாறான அனர்த்தங்கள், விபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். உங்களுடைய சேஃப்டி, உங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு நீங்கள் உங்களுடைய விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.